தனியார் வங்கியில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை வழங்கி வரும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் என்னும் பயிற்சி மையம் கோவையில் தனது கிளையை துவங்கியது இளநிலை பட்டப்படிப்பு முடித்து தனியார் வங்கிகளில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு ஏதுவாக பயிற்சிகளை இன்ஸ்டிடியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் என்னும் பயிற்சி மையம் வழங்கி வருகிறது இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் செயல்பட்டு வரும் இதன் கிளை கோவை ராம்நகர் பகுதியில் துவங்கப்பட்டது இதற்கான துவக்க விழாவில் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் முன்னாள் தமிழ்நாடு தேர்வாணைய குழுவின் தலைவர் ரத்ன சபாபதி கலந்து கொண்டு கிளையை துவக்கி வைத்தார் புதிய கிளையின் செயல்பாடு குறித்து பயிற்சி மைய இயக்குநர் கிருஷ்ண பிரசாத் குறுகையில் முழுவதும் வாயிலாக இந்த பயிற்சி வழங்க உள்ளதாகவும் மூன்று மாத பயிற்சி நிறைவில் தனியார் வங்கிகளில் வேலைவாய்ப்புகளை பெறலாம் என தெரிவித்தார் குறிப்பாக அதிகபட்சமாக இருபத்தி ஆறு வயது வரம்பு உள்ளவர்கள் மட்டுமே இங்கு பயிற்சிகளை பெற முடியும் என கூறிய அவர் ஆங்கில பிரிவு திறன் அடிப்படை கணினி பயன்பாடுகள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் போன்ற மென்பொருட்களை பயன்படுத்துவதை கற்றுத்தருவதோடு வங்கித் துறையில் பயன்படுத்தப்படும் சில குறிப்பிட்ட மென்பொருட்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட வங்கித்துறை பற்றி அடிப்படை அறிவை வழங்கும் வகையில் இந்த பயிற்சிகள் வழங்கப்படும் என தெரிவித்தார் நாங்கள் கோயம்புத்தூரில் இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் அப்படிங்கிற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இது வந்து மொஹாலியில் தான் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இதோட இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷ்னல் பேங்கிங் வந்து மொஹாலி தான் ஹெட் ஆஃபீஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக இந்தியாவில் இருக்காங்க ப்ராமினன்ஸாக இருக்காங்க சவுத்தில் பார்த்திங்கன்னா இப்போது சென்னையில் தான் இருக்காங்க தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம ராம்நகரில் இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஒரு பேசிக் பேங்கிங் ஒரு பேங்கிங்கில் என்ட்ராகும்போது பேசிக் என்ன தேவையோ அதை அதோட ட்ரைனிங் கொடுக்குறோம் நம்ம மூணு மாதம் லைக் என்ட்ரி லெவல் ஜாப்புங்கிற மாதிரி பேங்கிங்கில் அதுக்கான ட்ரைனிங் கொடுத்துட்டு ட்ரைனிங் மட்டும் இல்லை ப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணுறோம் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேங்க்கோட டைப் வச்சுருக்கோம் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் அக்ராஸ் தமிழ்நாட்டில் வந்து ப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம் அதனால இந்த ஆப்பர்சுனிட்டியம் வந்து கிராஜுவேஷன் யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல நல்ல ஒரு வாய்ப்பு நிறைய பேர் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு என்ன வேலைக்கு போகணுன்னு தெரியாமல் இருப்பீங்க அவங்களுக்கு இது ஒரு நல்ல அரிய அரிய வாய்ப்பு இது சரிங்களா ஸோ கிராஜுவேஷன் எந்த கிராஜுவேஷன் முடித்தவங்களுக்கும் இந்த பகுதி நேர பயிற்சியில் ஈடுபட்டு மூணு மாத பயிற்சியில் ஈடுபட்டு நீங்கள் ஒரு உங்கள் உங்களோட ஸ்கில்லை இன்னும் வளர்த்திக்கலாம் பேங்கிங் நீங்கள் ஒரு என்ட்ரி லெவலுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல ஸ்கில்லோட ஸ்கில்லான கேண்டிடேட்டாக நீங்கள் போய்க்கலாம் சரிங்களா வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட இப்போது எட்டாயிரத்துக்கு மேலே பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் வந்து எட்டாயிரத்துக்கு மேலே பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு இனி இருக்கோம் ஸோ தமிழ்நாட்டில் இப்போ தான் என்ட்ராகிருக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நிறைய பிரான்ச்சஸ் நிறைய பேங்க் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு அதனால நான் வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதனால் என்ட்ரி லெவல் வந்து நீங்கள் பப்ளிக் செக்டர் பேங்க்ல காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிற மாதிரி அல்லாமல் இதில் வந்து நீங்கள் ட்ரைனிங் முடித்த உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது சரிங்களா ஸோ இது வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்லைன் கோச்சிங் நீங்கள் சென்டருக்கு வந்து அட்டன்ட் பண்ணோன்னு இல்லை ஆஃப்லைனும் இருக்குது சென்டருக்கு வந்து அட்டன் பண்ணுறவங்க அட்டன் பண்ணிக்கலாம் ஆஃப்லைனும் நமக்கு கோர்ஸ் இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்லைன் அதனால தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ நம்ம இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரொஃபஷனல் பேங்கிங் கோயம்புத்தூர் வந்து ராம்நகரில் லொக்கேட் ஆயிருக்குங்க அதோட லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா சாஸ்திரி ரோடு டெல்லிவாலா ரெஸ்டாரண்ட் இருக்குது அதோட ஆப்போசிட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க அப்புறம் நான் வந்து என்னுடைய பேர் வந்து கிருஷ்ண பிரசாத் நான் இந்த சென்டரோட டைரக்டர் என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து நைன் செவன் டபுள் ஃபோர் டபுள் ஜீரோ டபுள் எயிட் ஜீரோ எயிட் இன்னொரு நம்பருக்கு சிக்ஸ் டூ த்ரீ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் டபுள் எயிட் ஜீரோ எயிட் இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் so enquiries on the 24 by 7 i got dear youth and friends uh, this uh, ibp is a new venture uh, which will give a lot of scope for the youngsters who aspire for uh, banking jobs uh, they will give effective training uh, which will open you the way for uh, employment opportunities in uh, many banks thank you